நான் இங்க வந்த உடனே ரொம்ப நிறைய பேச போறேன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. அவர் எங்க ஃபேமிலியில ஒருத்தர். நான் வேற ஒரு இடத்துல இருந்தேன். மார்னிங் ஃபோன் பண்ணி கேட்டாரு. ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் விஜய் ஆண்டனி. ஃபஸ்ட்டு என்னோட கணவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சுக்கிரன் படத்தில். அப்போ வேற பேர் வச்சுட்டு உள்ள வந்தாரு. அப்போ என் கணவர் தான் வந்து விஜய் ஆண்டனின்னு பேர் வச்சாரு. உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. ஒரு ராஜா, அதோட சேர்த்து ஒரு நேம் சொல்லியிருக்காரு. என்ன நேம் விஜய்? அல்ல இல்ல, சார் கேட்டது Raja.
Francis Antony Cyril Raja. Raja, Cyril Raja. Francis Antony Cyril Raja.
அந்த நேம் சொன்ன உடனே அவர் விஜய் ஆண்டனின்னு வச்சுட்டாரு. அவரு ரொம்ப ராசியானவர், உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும் என் கணவர் எவ்வளவு ராசியானவர்னு. இவர் ராசியா தானே இருக்காரு, அவருக்கு என்ன குறைச்சல்? 25 படம் முடிச்சுட்டு 25வது படம் 25th மூவின்னு சொன்னாங்க. 2005ல அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மியூசிக் டைரக்டரே நல்லா வந்துட்டு இருந்தாரு. திடீர்னு அவருக்கு நடிக்கணும்னு ஆசை வந்து அவர் செலக்ட் பண்ற ஸ்டோரிஸ் வந்து நான் எல்லா மூவிஸும் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் மூவி வந்து நான் வேளச்சேரி என்ன மால் அது, ஃபீனிக்ஸ் மால்ல பார்த்தேன். அவரோட செலக்ட் பண்ற சப்ஜெக்ட் அவரோட புதுசா இருக்கும். எனக்கு என்னமோ ரொம்ப வித்தியாசமா இருக்கும். வித்தியாசமான மனிதர். நிச்சயமா இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும். ஆல்ரெடி ஒரு நல்ல இடத்துல இருக்காரு கடவுள் கிருபையில. இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.